நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையிலுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்துருக்குறேங்க, துவரம் பருப்பு. அதை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது மூணுத்தையும் சேர்த்து குக்கரில் நல்லா வேக விட்டுடலாங்க. இந்த முருங்கைக்கீரை கடையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. முருங்கைக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 50 ml oil ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பூண்டு வந்து பருப்புலேயே போட்டுட்டேங்க. நீங்கள் தேவைன்னாக்கா இதுலேயும் பூண்டு சேர்த்துக்கலாங்க. நான் இதில் பூண்டு சேர்க்கலை. ஒரு 5 காஞ்ச மிளகாங்க, அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம்தாங்க, நல்லா வதங்கி வருது பாருங்கள். முருங்கைக்கீரை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லதுங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கலாங்க. கீரை பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு வந்து மிக்ஸ் பண்ணி சும்மா கரண்டியை வச்சு அப்படியே இது பண்ணி ஊற்றிடலாங்க. மத்து போட்டுலாம் கடைய வேண்டாங்க. இப்போ பருப்பு ஊற்றிடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கீரை பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. அரை வேக்காடு. இதையும் சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுடலாங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், கீரை வெந்துடுது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாந்து ஆற வச்சிடலாங்க. நான் வந்து ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று தாங்க. நீங்கள் வந்து பருப்பு சட்டி இருந்தால் அதை போட்டு அதில் கடைஞ்சி எடுத்துக்குங்க. இது மாதிரி ஜாரில் மாற்றிட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடணுங்க. சும்மா ஒரு சுற்று விட்டால் போதுங்க, முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆகிடுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள், திக்காக. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எதுவுமே முழுசாக இருக்காதுங்க, எல்லாருமே அரைப்பட்டுடுங்க. கடைஞ்சி கொடுத்தாலும் அதுலேயே மசிஞ்சிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.